சீர்காழியில் ரயில் மறியலில் ஈடுபட முயற்சித்த ஐக்கிய விவசாய சங்கத்தினரை கைது செய்து காவல்துறையினர் விடுவித்தனர். டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் விவசாயிகள் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிரந்தர சட்டம் கொண்டு வர வேண்டும், வேளாண்மை இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், வேளாண்மை கடன் முழுவதும் நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சீர்காழி ரயில்வே நிலையத்தில் ஐக்கிய விவசாய சங்கத்தினர் கோவி நடராஜன் தலைமையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பி சென்னையில் இருந்து திருச்சி செல்லும் சோழன் விரைவு ரயிலை மறிக்க முயன்றனர். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்து பின்னர் உடனடியாக விடுவித்தனர். இதனால் ரயில் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.